தமிழரசுக் கட்சிக்கு எதிராக ஒன்றிணைய முயற்சிக்கும் தேசிய கட்சிகள். அர்ச்சுனா எம்பியுடன் இணைந்து பயணிக்க வாய்ப்பு, மணிவண்ணன் பகிரங்கம். கிளிநொச்சியில் நேற்றிரவு விபத்துக்குள்ளான நோயாளர் காவு வண்டி. சிஐடி விசாரணைக்கு தயாராகும் அடுத்த முன்னாள் அமைச்சர். நாட்டில் சடுதியாக அதிகரித்த மரக்கறிகளின் விலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஐந்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவில்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் ஏனைய கட்சிகளுடனும் கலந்துரையாடி அவர்களும் இணங்கும் பட்சத்தில் இணைந்து போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், யாழ் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என ஒரு நேர்காணலில் என்னிடம் கேட்டிருந்தார்கள். முற்றுமுழுதாக அவ்வாறான வாய்ப்பில்லை என நான் சொல்லவில்லை. அவர் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய பாதையில் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை முற்றாக புறக்கணிக்க முடியாது அல்லது இல்லை என்று கதவை மூட முடியாது. இப்பொழுது நீங்கள் கருணாவோடு அல்லது இபிடிபியோடு சேர்ந்து தேர்தலில் பயணிப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றதா என கேட்டால் நான் உடனடியாக இல்லை என்று சொல்வேன். ஆனால் அந்தளவு தூரம் இவருக்கு சொல்ல முடியாது. அவர் வெளிப்படையாக தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக செயற்படவில்லை. ஆனால் அவருடைய செயற்பாடுகளில் பல முரண்பாடான விடயங்கள் இருக்கின்றது. அவர் தமிழ் தேசிய பாதையில் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான நிபந்தனைகளுக்கு தன்னை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், அவருடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், எங்களுடைய மத்திய குழுவும் அதற்கு இணங்கமாக இருந்தால் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை அறவே இல்லை என்று சொல்ல முடியாது என தெரிவித்தார். முழங்காவில் ஆதார வைத்தியசாலையில் இருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு இரண்டு நோயாளிகளை ஏற்றி சென்ற முழங்காவில் வைத்தியசாலைக்கு சொந்தமான நோயாளர் காவு வண்டி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. பூநகரிக்கும் பரந்தனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நெல் மூட்டைகளை ஏற்றி சென்ற உளவு இயந்திரத்தின் மீது மோதி நோயாளர் காவு வண்டி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்நிலையில் விபத்துக்குள்ளான நோயாளர் காவு வண்டியின் முன்பக்கம் மிகவும் சேதமடைந்துள்ளது. மேலும் அந்த நோயாளர் காவு வண்டி தொடர்ந்தும் இயங்க முடியாத நிலை ஏற்பட்டதால் நோயாளிகளை ஏற்றிச் செல்வதற்கு கிளிநொச்சி வைத்தியசாலையிலிருந்து மற்றுமொரு நோயாளர் காவு வண்டி வரவழைக்கப்பட்டுள்ளது. நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நிதி மோசடி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் இது தொடர்பான வாக்குமூலம் பெறப்படும் என விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீஸ் நிலைய சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெறுவதுடன் அது தொடர்பான சாட்சியங்களும் பெறப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனூடாக கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என விசாரணை குழுக்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை நிதி மோசடி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்கார இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பின்லாந்தில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி முப்பது லட்சம் ரூபாவினை பெற்று மோசடி செய்தமை தொடர்பில் கம்பகா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் திசர நாணயக்காரவிற்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் திகதி பிபிலை பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அவரை கைது செய்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்தனர். இதனிடையே மழையின் தாக்கத்தால் மரக்கறிகளின் விலை உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கெபட்டிபொலோ விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் மரக்கறிகளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.